அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்வையால் ஈர்த்தார்களே, பேச்சால் ஈர்த்தார்களே, பண்பாட்டால் அரவணைத்தார்களே, சிரிப்பால் அவர்களை சாந்தப்படுத்தினார்களே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்பு சகோதரர்களே, சில மார்க்கத்துக்கு முரணான வாழுகின்ற மனித உள்ளங்களில் கூட நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் இடம் பிடித்தார்கள் என்றால் அவருடைய சிறந்த நடை உடை பாவனைகளால் அவர்கள் ஈர்க்கப்பட்டு அவர்கள் சரியான பாடத்தை கற்பித்துக் கொடுத்தார்கள். உங்களுக்கெல்லாம் தெரிய ஒரு சம்பவம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜிது நபவியிலே அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்கு எதிராக, அல்லாஹ்வுடைய தூதருக்கு எதிராக, அல்லாஹ்வுடைய தூதருடைய அல்லாஹ்வுடைய தூதருடைய சமுதாயத்துக்கு எதிராக, அல்லாஹ்வுடைய தீனுக்கு எதிராக போராடி கொண்டு செயல்பட்டு கொண்டிருந்த ஒரு மனிதரில் சஹாபா சமூகம் இனம் காணுகிறார்கள். இனங்கண்டு அவர்களை பிடிப்பதற்காக அவர்கள் ஆயத்தம் செய்கிறார்கள். ஆயத்தம் செய்து ஒரு மனிதரை பிடித்துக் கொள்கிறார்கள். சுமாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்கின்ற ஒரு மனிதரை பிடித்துக் கொள்கிறார்கள். இந்த சுமாமா ரலியல்லாஹு என்கின்ற அந்த நபித்தோழரை அந்த மனிதர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்னாடி பிடித்து மஸ்ஜித் நபவியில் ஒரு தூணிலே கட்டி வைக்கிறார்கள். தூணிலே கட்டி வைக்கப்பட்ட அந்த நபித்தோழர் மூன்று நாட்கள் அப்படியே இருக்கிறார். அந்த மூன்று நாட்களும் அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த சமூகத்தின் நெறிப்படுத்தப்பட்ட வாழ்க்கையின் அடையாளத்தை பார்க்கிறார்கள். வாழ்க்கையின் அடையாளத்தை பார்க்கிறார்கள். என்ன பார்க்கிறார்கள் தெரியுமா? மூன்று நாள் கட்டி வைக்கப்பட்டிருக்கிறார். நாம என்ன செய்வோம்? நீங்களா செஞ்ச வேலை, நீங்களா நைய புடைச்சிங்க, நீங்களா எங்களை பார்த்து கேவலமா பேசுனீங்க, நீங்களா எங்கட பொருளுக்கு நீ அபகரித்து எடுத்துனீங்க, நீங்க தானா எங்கட மார்க்கத்தை கொச்சப்படுத்தி எழுதி எழுதி வந்தீங்க, உங்களை சும்மா விட மாட்டோம், மாட்டிக்கிட்டீங்க, சும்மா விட மாட்டோம்னு நெய்ய புடைச்சி நெய்ய புடைச்சி நம்ம போவோமா இல்லையா? போற வார நேரத்திலாம் கோபதாபமானவர்கள் கொஞ்சம் தொட்டு பார்ப்பார்கள், அல்லது தட்டி விடுவார்கள், அல்லது குத்தி பார்ப்பார்கள், அல்லது ஏதோ வார்த்தைகளால் அவருடைய உள்ளத்தை நோவினைப்படுத்துவார்கள். இப்படித்தான் எங்களுடைய செயல்பாடு இருக்கும் உறவுகளை. ஆனால் அந்த நபி தோழர்கள் நெறிப்படுத்தப்பட்ட வாழ்வில் அத்திவாரங்களாக திகழ்ந்ததன் காரணமாக அவர்கள் எதுவுமே செய்ய இல்லை. இந்த சுமாமா ரலியல்லாஹு அவர்கள் பார்க்கிறார்கள், அல்லாஹ் அக்பர் என்று அதான் சத்தம் கேட்கின்றது. எல்லோரும் மறுமொழி சொல்கிறார்கள், எல்லோரும் அழகாக ஒது செய்கிறார்கள், எல்லோரும் மஸ்ஜித் நோக்கி வருகிறார்கள். ஒரு இமாமுக்கு பின்னாடி அழகாக தொழுகிறார்கள். அங்கே அவர்கள் பேரம் பேசவில்லை, அங்கே அவர்கள் வயதில்லை பார்க்கவில்லை, அங்கே அவர்கள் அதிகார வர்க்கங்களை பார்க்கவில்லை, அங்கே ஆள் பலங்களை அவர்கள் பார்க்கவில்லை, அங்கே உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் என்று அவர்கள் இடை போடவில்லை. எல்லோரும் சமநிலையில் அணிவரிசையாக தோளோடு தோள் சேர்த்து காலோடு கால் சேர்த்து அவர்கள் நின்று தொழுகிறார்கள். இந்த அரவணைப்பை பார்த்த அந்த நபி தோழர் அப்படி ஈர்க்கப்படுகிறார்கள்.
மூன்று நாளும் அவதானித்துக் கொண்டே இருக்கிறார். சுபஹானல்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்றாவது நாள் சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள், அவித்திருக்கு சுமாமா, அவித்திருக்கு சுமாமா, சுமாமாவை அவிழ்த்து விடுங்கள் அப்பா என்றார்கள். சஹாபாக்களுக்கு ஆச்சரியம். யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, அல்லாஹ்வுடைய தூதரே, மார்க்கத்தை கேவலப்படுத்தின ஒரு மனிதர், உங்களை நையப்புடைத்த ஒரு மனிதர், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பின்பற்றிய தோழர்களை கேவலமா பேசிய ஒரு மனிதர், எவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டு வந்து சேர்த்து கட்டி வச்சிருக்கிறோம், இவர் அவிழ்த்து விட சொல்றீங்களே யார சொல்லலா, என்ன நியாயம் யார சொல்லலா என்கின்ற பார்வையில சஹாபாக்கள் கேட்கிறாங்க. சஹாபாக்கள் கேட்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவித்துருக்கு சுமாமா, அடுத்த பதில் அவித்துருக்கு சுமாமா, சுமாமா அவிழ்த்துருங்கப்பா. சுமாமா ரலியல்லாஹு அவர்கள் அவிழ்த்து விடப்பட்டவுடன் ஓடுகிறார்கள். ஓடிச் சென்று அவர்கள் தூய்மையாகிக் கொண்டு அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கையை பிடித்து அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்னக ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். உறவுகளே, சகோதரர்களே, வாழ்வு எப்படி நெறிப்படுத்தப்பட்டது என்று பாருங்கள். எப்படி நெறிப்படுத்தப்பட்டது? மோசமா நடந்தவர், திட்டி தீர்த்தவர், மார்க்கத்தை கொச்சப்படுத்தியவர், அவர் மூன்று நாள் அப்படியே அந்த ஈமானிய உணர்வூட்டப்பட்ட அந்த உணர்வுகளை அவர்கள் உள்ளத்திலே அப்படியே உதிக்கச் செய்கிறார்கள். அந்த ஈமானிய சமூகத்துடைய அந்த பண்பாட்டால் இவர்கள் ஊட்டச்சத்தை அடைகிறார்கள். அந்த ஊட்டச்சத்தின் வெளிப்பாடு அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையை பிடித்து அல்லாஹ் தான் ரப்பு என்பதை சான்று பகர்ந்து நீங்கள் தான் தூதர் என்பதை ஏற்றுக்கொண்டு புனித தீனோடு வாழ்ந்துவிட்டு சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த பூமியில் மிகவும் வெறுப்புக்குரிய மனிதர் என்றால் நீங்க தான் யார சொல்லலாம். நான் யாரையும் வெறுக்க பார்க்கல, உங்களை வெறுத்து பார்த்தேன், உங்களை குரோதமா பார்த்தேன், உங்களை வஞ்சித்து பார்த்தேன், உங்களை தீர்த்து கட்டணும்னு நினைச்சேன். உங்களை மாதிரி ஒரு புன் ஒரு முன்மாதிரி மனிதனை இப்பதான் நான் கண்டிக்கிறேன். நீங்க தான் இந்த பூமியில் என் உள்ளத்தால் நேசிக்கக்கூடிய ஒரு மனிதர் என்றால் நீங்க தான் யார சொல்லலாம். நான் இந்த பூமியில மிக வெறுத்த ஒரு நகரம் இருக்கும் என்றால் அது மக்கமா நகரம் தான் யார சொல்லலாம். இன்றைக்கு என் உள்ளத்தால் நேசிக்கிற ஒரு பகுதி என்றால், பிரதேசம் என்றால் அது மக்காவாத்தான் இருக்கும்.
அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த பூமியில் நான் வெறுத்த ஒரு மார்க்கம் இருக்கும் என்றால் இஸ்லாத்தை தவிர வேறு ஒன்றும் கிடையாது. இஸ்லாம் பயங்கரமான மார்க்கம் என்று நினைத்திருந்தேன். இஸ்லாம் கொலைவெறி பிடித்த மார்க்கம் என்று நினைத்திருந்தேன். இஸ்லாம் பிடிவாதமிக்க மார்க்கம் என்று நினைத்திருந்தேன். இஸ்லாத்தில் வாழுகின்றவர்கள் வம்பர்களும் துரோகர்களும் என்று நினைத்திருந்தேன். ஆனால் இஸ்லாம் சாந்தமான, அமைதியான, பண்பாடான, பக்குவமான மார்க்கம் என்பதை நான் உணர்ந்து கொண்டேன். இந்த இஸ்லாத்தை இப்பொழுது நான் உள்ளத்தால் நேசிக்கிறேன் என்று அவர்கள் நெறிப்படுத்தப்பட்டார்கள் என்றால்.